அம்மா என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் அக்கா டிபி பார்த்துக்கோங்க அக்கா. சஞ்சய் டிபி சேஞ்ச் பண்ணியிருக்கியா? சரி ஓகே, முடிஞ்ச வரையும் நான் ஞாபகம் வச்சுக்க பார்க்குறேன். ஓகேப்பா, ஓகே, நானும் தூங்க போகிறேன். Priya bye bye, take care, good night. எல்லாருக்கும் bye bye, take care, good night. தூங்குங்க சந்தோஷமா.
சஞ்சய் ராமசாமி, சஞ்சய் ராமசாமி போறீங்களா போறீங்களா போறீங்களா? போயிட்டு வாங்க. ஏமி லைட் வச்சுருக்கீங்க?
நான் எட்டு வயசு ஏம்மா?
வேற என்ன? என்னம்மா பிரியா சொல்லுமா. என்னம்மா இவன் ராமு வரல, வரவே இல்லை இன்னைக்கு, சீதாவும் வரல, என்ன கதை? ஏதாவது தெரியுமா தெரியாதா? சொல்லுமா சொல்லு, ஏதாவது தெரிஞ்சா சொல்லுமா.
எனக்கு தெரிஞ்சு பிரியாவுக்கு
அட போடா. ம், சொல்ல மாட்டேன், அப்புறம் சொல்லிடுவேன். போய் தொலை எங்கேயாவது. உசுரை எடுக்கிறதுக்குனே வரான் பாயன்.
போயிட்டாங்க. வாங்க. ஆமாம், சரக்கு அடிக்கலாம் வா. இன்னைக்கு எனக்கு ரெண்டு பேர் சொல்லுமா, கடுப்பாக இருக்கு. ஏய் போய் தொலைப்போ. போடா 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 பாண்டுறோம் போ போய் தொலை. லூசு பயலே. அதிகமாக பேசுனா அப்புறம் பிளாக் பண்ணி விட்டுறேன் பார்த்துக்க. என்னம்மா
ராம்சி ஒன்று படுக்க விடமாட்டாங்க. எங்க எங்க இருந்தாலும் வந்து.
எல்லாம் சேர்ந்து அப்படி தான் பண்ணுறீங்க என்ன நைட்டில்? பிரியா சொல்லுமா, என்னம்மா உங்கள் கதை ஒன்றுமே தெரில. எனக்கும் ரெண்டு பேருமா. ஹாய் ஜோஸ் ஜெகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தூங்கலையா நீங்கள் இன்னும்? இவ்வளோ நேரம் மூச்சிருக்கீங்க பிரதர். பிரியா, சிக்கன் மஞ்சூரியனா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணாமா? அறுபத்தஞ்சி கோழி வேணாமா? சொல்லு சொல்லுமா.